நல்ல விஷயங்களை வேகமாக செய்யுங்கள். ஏனெனில் மரணம் யாருக்காகவும் காத்திருக்காது. நாளை பாவ மன்னிப்பு கேட்பேன், நாளையிலிருந்து தொழுவேன், நாளைக்கு தர்மம் செய்வேன், நாளை அதை செய்வேன், நாளை இதை செய்வேன், நாளை நாளை அது வேண்டாம். நாளை வரும், ஆனாலும் நாம் அதை செய்திருக்க மாட்டோம். அதிக எதிர்பார்ப்பு ஆபத்தானது. மரணம் தூரத்தில் இருப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறோம். நேற்று மரணித்தவர்களும் சற்று முன் மரணித்தவர்களும் கூட இப்படித்தான் நினைத்து கொண்டிருந்தனர். பரிதாபம், அவர்களுக்கான வாய்ப்பு முடிந்துவிட்டது. எனவே நற்கர்மங்களில் விரைவாக செயல்படுங்கள், விரைந்து செயல்படுங்கள். ஏனெனில் நாளை நாளை என்று தள்ளி போடுவதால் சில பேரது சுவன வாழ்க்கை கூட தள்ளி போகலாம். நல்ல விஷயத்தை செய்ய வேண்டாம் என்று சைத்தான் தடுக்க மாட்டான். மாறாக நாளை செய்யலாம் என்றுதான் கூறுவான். எனவே எச்சரிக்கையாக இருங்கள். இந்த பதிவை நான் பதிவிடும்போது கூட சைத்தான் கூறினான், நாளை நீ பதிவிட்டுக் கொள்ளலாம் என்று. நான் அவனுக்கு இடம் கொடுக்கவில்லை. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் சைத்தானுக்கு ஒருபோதும் இடமளித்து விடாதீர்கள். கவலையினால் எதுவும் மாறாது. கருணையாளன் அல்லாஹுவை நம்பினால் அனைத்தும் மாறும். இன்னமா அஸ்கு பஸ்ஸி வஹுஸ்னி இலல்லாஹ். நான் என் துன்பத்தையும் துக்கத்தையும் அல்லாஹ்விடம் மட்டுமே முறையிடுகிறேன். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்த துவா. இன்ன ரப்பி லசமி துவா. நிச்சயமாக என் இறைவன் பிரார்த்தனையை கேட்பவன். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா. வஸ்தஈனு பிஸ்ஸபுரி வஸ்ஸலா. பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள். பணிந்து நடப்பவர்களை தவிர மற்றவர்களுக்கு அது பெரும் பாரமாகத்தான் இருக்கும்.